ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Optimistic thoughts. Thiruparankundram மலை மீது தீபம் ஏற்றுதல் தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வழங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக அதிருப்தியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நீதிபதி பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி அதற்கான முயற்சிகளையும் இறங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய முடியுமா? அப்படி செய்ய முடிஞ்சா அந்த செயல் திட்டத்தோட படிநிலைகள் என்ன என்பதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவை பொறுத்தவரை உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதி பதவிகள் எல்லாமே அரசியலமைப்பு பதவிகளாக இருக்கிறதால மக்களால் நேரடியாக ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய முடியாது. உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற பதவியில் உள்ள நீதிபதியை பதவி நீக்கம் செய்வது என்பது அவ்வளவு எளிதான நடைமுறை கிடையாது. நீதிபதிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை நடத்துவதற்கு நீதிபதி விசாரணை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டின் படி உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்வதற்கு நாடாளுமன்ற இரு அவைகளிலுமே பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரணும். அந்த தீர்மானத்திற்கு மக்களவை உறுப்பினர்கள் நூறு பேர் அல்லது மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஐம்பது பேர் ஆதரவு தெரிவித்து கையெழுத்திட்டு அதனை அவைத்தலைவரிடம் வழங்க வேண்டும். இந்த தீர்மானம் மூன்று பேர் கொண்ட குழு நீதிபதி மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும். நீதிபதி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்மை என்று விசாரணை குழு உறுதி செய்யும் பட்சத்துல நாடாளுமன்ற அவையில இந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு பிறகு நாடாளுமன்ற இரு அவைகளிலுமே விவாதிக்கப்பட்டு அதற்கான வாக்கெடுப்பு நடைபெறும். இரு அவைகளும் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்படும். அதன் பிறகு இறுதியாக குடியரசுத் தலைவர் நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய உத்தரவு பிறப்பிப்பார். இந்தியாவில் இதுவரை எந்த ஒரு நீதிபதியும் இவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்பட்டதே இல்லை என்பதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ரீசெண்டாக கூட வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் சர்மா உட்பட ஆறு உயர் நீதிமன்ற மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்வதற்கான முயற்சிகள் நடந்துள்ளன என்பதுதான் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.